ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12/12/2024 நாளைக்கு வந்து வியாழக்கிழமை. அதில் வந்து என்ன ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து பரணி தீபம் வந்து ஏற்றக்கூடிய நாள். இந்த பரணி தீபம் அப்படின்னா என்னங்கிறத பற்றியும் அது வந்து எப்படி ஏற்றணுங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சிவபெருமானையும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏன் இந்த பரணி தீபம் நம்ம வந்து முக்கியமாக ஏற்றணும் அப்படின்னு காரணம் கேட்டிங்க அப்படின்னா, இந்த பரணி தீபம் வந்து நம்ம வந்து நம்மளோட முன்னோர்களுக்காக வந்து ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். ஏன் வந்து நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்காக தீபம் ஏற்றணும் அப்படின்னா, அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து மேலே வந்து போகும்போது அந்த பாதைகள் எல்லாம் வந்து இருட்டாக இருக்குமா. அப்போ அவங்கவங்க வீட்டில் வந்து இந்த பரணி தீபம் வந்து ஏற்றும்போது அந்த ஒளினால வந்து அவங்க வந்து இறைவனோட அந்த இடத்துக்கு வந்து போவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது முன்னோர்களால். அதுக்காகத்தான் இந்த பரணி தீபம் வந்து ஏற்றப்படுது. இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த பரணி தீபம் வந்து பஞ்சபூதங்களை வந்து அடிப்படையாக கொண்டு ஏற்றக்கூடியது. நம்மளுக்கு தெரியும் பஞ்சபூதங்கள்னா யாருன்னு. அதே மாதிரி சிவபெருமானோட 5 விதமான அந்த செயல்களையும் அடிப்படையாக கொண்டு ஏற்றப்படுவது தான் இந்த பரணி தீபம். 5 வகையான செயல்கள்னா உங்களுக்கு தெரியும், படைத்தல், காத்தல், அழித்தல். அவர் வந்து என்னென்ன செயல்கள் செய்வாரோ அந்த 5 விதமான செயல்களையும் அடிப்படையாக கொண்டு ஏற்றக்கூடியது தான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கு நம்மளுக்கு வந்து என்ன தேவையான பொருள்னா, நம்ம வந்து முதல்ல வந்து கோலப்பொடியாலேயோ இல்லை அச்சுனாலேயோ வந்து ஒரு பெரிய தீபம் வந்து நம்மளோட பூஜை அறையில் வந்து வரைஞ்சிக்கணும். தரையில் வரைஞ்சாலும் கூட பரவாயில்ல, தரையிலையோ வரைஞ்சிக்கோங்க, இல்லை பூஜை அறை பக்கத்துலேயே நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் வந்து 5 அகல் தீபம், அதுக்கப்புறமா வந்து ஒரு தாம்பூலம், அப்புறம் வந்து 5 பஞ்சுத்திரி, அது அப்புறம் வந்து பூஜைக்கு தேவையான பூக்கள், இது இவ்வளோ வந்து தேவையான பொருட்கள்ங்க. பழைய அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எடுத்து கழுவி கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து எண்ணெய் குடிக்காது. அப்புறமா வந்து அந்த அகலை சுற்றி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த தாம்பழத்தட்டுக்குள்ளே ஒரு சின்ன பூ வடிவில் ஒரு கோலம் போட்டு அதுக்கப்புறமா இந்த 5 அகலையும் வைத்து அதை சுற்றி பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து கொண்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விளக்குகள் வந்து ஏற்றலாம். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்படி திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு வந்து எல்லாரும் சொல்லுவாங்களோ, அதே மாதிரி இந்த தீபம் பரணி தீபம் வந்து நம்ம வந்து ஏற்றும் போது நம்ம வீட்டில் ஏற்றினாலும் சரி, நம்மளுக்கு தெரியும் உயரமான இடத்துல தான் வந்து இதை வந்து ஏற்றுவாங்க. இது வந்து நம்ம வந்து நம்ம பூஜை அறையில் வந்து ஏற்ற போகிறோம். அப்போ ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு வந்து சொல்லணும் கண்டிப்பாக. இது வந்து இந்த திருக்கார்த்திகைக்கு முந்தின நாள் வந்து பரணி தீபம் வந்து கட்டாயமாக ஏற்றுவாங்க. திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் தான் திருக்கார்த்திகை. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஏற்றுற தீபம் வந்து சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் சமர்ப்பணமாகும். சிவபெருமான் அருளும் முருகப்பெருமான் அருளும் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். மொத்தம் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா 27 விளக்கு வந்து கட்டாயமாக ஏற்றணும். ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நாங்கள் ஆல்ரெடி வந்து பூஜை அறையில் வந்து குத்து விளக்கு, மற்ற காமாட்சி விளக்கு, குபேர விளக்கு இது எல்லாமே போடுவோம். அப்போ அதையெல்லாம் சேர்த்து 27 விளக்கானா அப்படி கிடையாதுங்க. பூஜை அறையில் ஏற்றுற விளக்கை வந்து எப்போவுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. பூஜை அறையில் ஏற்றுற விளக்குகளை தவிர்த்து 27 விளக்குகள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ஏற்றிருக்கணும். அதே மாதிரி உங்கள் வீட்டோட வாசல் வந்து கீழே படிக்கட்டுகள் நிறைய இருந்தது அப்படின்னா அதுலேயும் வந்து மறக்காமல் ஏற்றுங்க. படிக்கட்டுகள் வந்து நம்ம ஏற்றும்போது நம்ம வீட்டோட வாசலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து அந்த வெள்ளி, வியாழன், வெள்ளி, சனி 3 நாளுமே உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறதா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றலாம். அந்த 3 நாளுமே வந்து வீடு வந்து இருட்டாக இருக்கக்கூடாது. ஒரு 9 மணி வரை அளவிலாவது நல்லா வெளிச்சமாக வந்து வைத்து கொள்ள வேண்டும். ஒரு சில பேர் வீட்டில் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான், அந்த தீபத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்க வீட்டில் வந்து அகல் விளக்குகள்லாம் வந்து ஏற்றுவாங்க திருக்கார்த்திகைக்கு. நம்மளும் வந்து அப்படி தாங்க பண்ணணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு விஷயம். ஆனால் வந்து ஒரு சில பேர் வீட்டில் வந்து அது எதுவுமே பார்க்குறதில்ல. சும்மா எல்லாரும் ஏற்றுறாங்க நாங்களும் ஏற்றுவோம் அந்த மாதிரி ஏற்றுவாங்க. தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து அதை பார்த்துட்டு வந்து ஏற்றும் போது கட்டாயமாக நம்மளுக்கு வந்து அந்த திருவண்ணாமலைக்கே சென்று அந்த தீபத்தை பார்த்த ஒரு பலன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. ஒரு சில பேர் வந்து அடுத்து சனிக்கிழமை கிரிவலம் வருது, அங்கே யாரெல்லாம் போவீங்க, கிரிவலம் யாரெல்லாம் போயிட்டு அந்த தரிசனம் வந்து பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த திருவண்ணாமலையில் வந்து எதுக்கு வந்து அந்த தீபம் ஏற்றுறாங்கன்னு வந்து நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். நானுங்கிற அகம்பாவத்தை அழிக்கிறதுக்காகத்தான் அந்த தீபம் வந்து அந்த சிவபெருமான் வந்து நெருப்பு சுடராக வந்து தீப சுடராக வந்து நம்மளுக்கு வந்து காட்சி தந்ததாக வந்து சொல்லப்படுது. அதே மையமாக வைத்து தான் நாங்கள் வந்து வருஷா வருஷம் தீபம் வந்து ஏற்றுறாங்களாம். அந்த தீபம் வந்து ஏற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த தீபம் வந்து 11 நாட்கள் வந்து எரியுமாங்க. அது வந்து நாங்கள் எப்போவுமே அப்படிதானா 11 நாட்கள் வந்து அந்த தீபம் வந்து அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குமா. அவ்வளோ பெரிய தீபம் வந்து அங்கே வந்து ஏற்றுறாங்க. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து இந்த பரணி தீபம் வந்து ஏற்றுறதுக்கு சரியான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நாளை வியாழக்கிழமை வந்து மாலை 6 மணி அளவில் வந்து இந்த பரணி தீபத்தை வந்து நம்ம வந்து ஏற்றுறோம். அதே பரணி தீபம் வந்து திருவண்ணாமலையில் வந்து எப்போ ஏற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 4 மணி அளவில் வந்து இந்த பரணி தீபம் வந்து அங்கே வந்து ஏற்றப்படுது. அந்த திருவண்ணாமலையில் வந்து ஏற்றக்கூடிய அந்த பரணி தீபம் வந்து எப்படி ஏற்றுறாங்க அப்படின்னா, மூலவர் சன்னதியில் வந்து ஒரு பெரிய கட்டி கற்பூரத்தை வந்து வச்சு அந்த தீபச் சுடரை வந்து அவங்க வந்து ஏற்படுத்தி அதிலிருந்து ஒரு தீபத்தை எடுத்து நந்திகேஸ்வரர் கிட்ட வந்து 5 விளக்குகள் போட்டு பஞ்ச தீபம் வந்து ஏற்றுவாங்க. அதுதான் வந்து அங்கே வந்து பரணி தீபம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து உண்ணாமலையார் அம்மன் சன்னதியிலையும் வந்து 5 தீபங்கள் வந்து ஏற்றப்படும். இப்படி தான் அங்கே வந்து பரணி தீபம் வந்து ஏற்றுறாங்க. ஏற்றப்பட்ட அந்த 5 தீபங்களையும் வந்து கடைசியாக வந்து பைரவர் சன்னதி பக்கத்தில் கொண்டு வச்சுருவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து இது வந்து காலையில் வந்து ஏற்றக்கூடிய தீபங்கள். அதே மாதிரி மாலை வேளையில் வந்து 6 மணிக்கு உள்ள வந்து அங்கே வந்து தீபங்கள் ஏற்றுவாங்க. மூலவர் சன்னதியில் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா மேலே வந்து மகா தீபம் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து அங்கே வந்து அண்ணாமலையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த காட்சி வந்து கிடைக்கிது. நீங்களும் வந்து மறந்துடாமல் இந்த மகா தீபம் ஏற்றும் போதும் இந்த நாமம் வந்து கண்டிப்பாக நம்ம அனைவருமே கேட்டிருப்போம், அண்ணாமலையாருக்கு அரோகரா. அதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பரணி தீபம் ஏற்றும் போது நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து மறந்துடாதீங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு வந்து கட்டாயமாக சொல்லுங்கள். உங்களால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.